புரியுதா? நாம் தமிழர் கட்சி ஒழிகம்மா, சீமான் ஒழிகம்மா. இதே அவன் ரசிகர் என்ன சொல்ல போறான் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க பாருங்க, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி வாழ்க, சீமான் வாழ்க. பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்லுங்க. அதிகமான பத்து பதில் சொல்றத விட ஒரு பதில் சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி நம்ம வேலையை பார்ப்போம். இதுதான் என்னுடைய கருத்து. அதாவது வழக்கு தொடுத்திருக்கு வந்து அவங்க வந்து தா தாவாக்கா வந்து அசிங்கமாக பேசிட்டாரு அப்படிங்கிறது மாதிரி, ஆ பெண்களை ஒருமையில பேசிட்டாருன்னு சொல்லி தாவாக்களுடைய பெண்கள் வந்து செந்தமிழன் சீமானா அசிங்க அசிங்கமாக பேசினாங்களே நிறைய பேர்லாம் காணொலியில் பார்த்தோம்ல.
பெண்கள் ஒருமையில பேசிட்டாரு, பெண்களை ஒருமையில பேசிட்டாரு.
அப்போ அவங்க மேலே எத்தனை வழக்கு போடணும்? ஒரு சின்ன பையன், ஒரு பதினாறு வயசு இருக்கும், போட்டிருந்தாங்க. அதை ரொம்ப ட்ரெண்டிங்லாம் போட்டு போட்டிருந்தாங்க, நானும் பார்த்தேன். பதினாறு வயசு பதினேழு வயசு தான் இருக்கும், அவன் ஓட்டே இருக்காது இன்னும். ரசிகர், விஜய் ரசிகர் அவன். ஆனால் அவன்லாம் அசிங்க அசிங்கமாக பேசினான். யார்? சீமானை வந்து அசிங்கமாகலாம் பேசினான். அப்போ அவங்க மாதிரி போட்டிருந்தா நம்ம கிட்ட தான் ஆயிரக்கணக்கான வழக்குகள் போட்டிருக்கணும்ல, போடணுமா? அப்போ இது என்ன பண்ணணும்னாச்சுன்னா விஜய் வந்து கண்டிக்கணும் இதை. விஜய்க்கு அரசியலை பற்றி தெரியாது, சுத்தமாக சுத்தமாக தெரியாது. ஏன் தெரியுமா? நான் வந்து அவர் வந்து நம்ம குறைச்சி பேசணுங்கிற இல்லை, எனக்கு அவர் எதிரி கிடையாது. சினிமாவிலும் நடிக்கிறாரு, அது உண்மை. இவர் மாதிரி ஆயிரம் பேர் நடிக்கிறாங்க. கொஞ்ச நாள் மார்க்கெட்டு இருக்க வரைக்கும் ஓடும். மார்க்கெட்டுக்கு முடிஞ்ச பிறகு தன்னால் போயிடும். என்னால் மார்க்கெட் இருக்காது இல்லையா? அப்போ கிட்டத்தட்ட இப்போ ஒரு சின்ன உதாரணத்தோடு சொல்லணும். இவங்க என்ன செய்யணும், அந்த ரசிகர்கள் கூட்டத்தை வந்து நான் வந்து என்ன எப்படி நினைக்கிறேன்னாச்சுன்னா, இவங்களுக்கு வந்து அரசியல் புரிதல் வந்து கொஞ்சம் கூட கிடையாது. ரசிகர்களுக்கு அரசியலை பற்றி தெரியாது. ஒரே வார்த்தை விஜய்னு தான் சொல்லுவாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா, இந்த வழக்கு வந்து போட்டிருக்கிறது தவறாக போட்டிருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணணும்னா, இப்போ நாம் நாம் தமிழர் கட்சியிலிருந்து யார் யாரெல்லாம் அவங்க முதல்ல வந்து சீமானை வந்து தரக்குறையாக பேசுனாங்க இல்லையா, யார் அந்த ரசிகர்கள் கூட்டம் பேசுனாங்க இல்லையா, அவங்க மேலே வழக்கு தொடுக்கணும்னு நான் நான் நினைக்கிறேன், சொல்கிறேன். இப்போ இவர் வந்து ஆபாசமாக பேசிட்டாரு, அவதூறாக பேசிட்டாருன்னு போட்டிருக்காங்க இல்லையா, ஒரு வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா. இதே மாதிரி நிறைய பேர் சாட்சி இருக்கு இல்லையா, ஆதாரபூர்வமான நிறைய பேர் நிறைய மீடியாக்களை பேசியிருக்காங்க இல்லையா, அவங்க அத்தனை பேர் மேலே வழக்கு போடலாம், போடணும்னு நான் நினைக்கிறேன், ஆசைப்படுறேன். ஆ சொல்லுங்கள்.
ஆஹ் இப்போ ஆஹ் ஆனா வந்து சீமான் வந்து விஜய் பத்தி பயப்படுறாரா அப்படின்னு, சீமான் விஜய் பத்தி பயப்படுறாரா?
யாரு? ஆ,
ஏன் எப்பயுமே தவெக
அதாவது ஒரு விஷயம் யார் சொல்கிறா விஜயை பார்த்து பயப்படுறான்ட்டு?
மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, விஜய் விஜய் வந்ததுக்கு அப்புறம் திமுகவை எதிர்த்து இருந்த சீமான் திமுகவை அடிக்கிறதை விட்டுட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லா இறங்கி விஜய் மட்டும்தான் அடிக்கிறாரு.
ம் ம் ம்
எல்லா மேடைகளையுமே விஜயை பத்தி பேசுறாரு அப்படின்ற ஒரு முக்கிய குற்றச்சாட்டு.
ம் அதாவது இதில் இன்னொரு விஷயத்தை நம்ம நல்லா கவனிக்கணும். சீமான் வந்து விஜயை வந்து என்றைக்குமே வந்து மோசமாக தரக்குறைவாக பேசுனது கிடையாது. நான் ஆரம்ப காலத்துலேருந்தே ஆ எப்படிங்க?
இல்ல, விமர்சனம் அதிகமா பண்றாரு, திமுக விட அதிகமா விமர்சனம் பண்றாரு. தவெக திமுக விட தவெக அதிகமா விமர்சனம் பண்றாரு சீமான்.
ஆ
யார் அடிக்கணும்ன்றது இல்லையா, அதை கேக்குறாங்க.
எங்கெங்க? அதாவது அடிக்கிறதுக்கு நான் சொல்லலை, திமுக மேலே. அதுக்காண்டி திமுக வந்து அவங்க ஊழல் பண்ணலை, நல்ல கட்சின்லாம் சொல்ல முடியாது.
இல்ல, நல்ல கட்சின்னு சொல்லல, ஆனா சீமான் வந்து திமுக அடிக்க மாட்டாரு, தவெக வந்து அதிகமா அடிக்கிறாருன்னு சொல்றாங்க
ஆமாம். ம் ஆ ஏன்னா தாவாக்க யார் சொல்கிறா அப்படி?
மக்கள். எல்லாருமே சொல்றாங்க, மக்கள் சொல்றாங்க, ஆஹ் மூத்த அரசியல் தலைவர்கள் சொல்றாங்க.
யார் மக்களா? அதாவது இதில் என்னென்னா, சீமானுக்கு வேண்டாதவர்கள் வந்து சொல்லுவாங்க நிறைய பேர், அது ஒரு விஷயம் இருக்குது.
ஆனா நீங்களே பாருங்களேன், எல்லா மேடைகள்லயுமே தவெகவை தான் சொல்றாங்க.
ஆ அதாவது மீடியா என்னென்னாச்சுன்னா, இப்போ மீடியாக்களுக்கெல்லாம் காசு கொடுத்து இந்த வேலையை பார்க்குறாங்க, நிறைய சம்பளம் பணம் வாங்குறாங்க. நிறைய மீடியா மீடியாக்கள் வந்து ஒரு உண்மையான நேர்மையான மக்களுக்கு நல்ல செய்திகளை எடுத்து செல்ல சொல்லக்கூடிய அளவில் வந்து மீடியாக்கள் இல்லை. இன்னைக்குள்ள மீடியா காசு கொடுத்தா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. இப்போ சாதாரணமாக சொல்லி சீமான் மேலே வந்து இன்னைக்கு அவதூறு பரப்புறதுக்கு ஒரு சினிமா நடிகை வச்சு என்னெல்லாமோ பண்ணாங்க இல்லையா? அவதூறு பரக்கணும். ஒவ்வொரு தடவை தேர்தல் வரும்போதும் அந்த பெண்கள் அந்த சினிமா நடிகை வச்சு அவதூறு பரப்புவாங்க. அப்போ இதெல்லாம் வந்து சீமானுக்கு எதிரானவர்கள் திமுக காரர்கள்னு கூட சொல்லிட்டு இருந்தாங்க. அதான் உண்மை.
ஆனா நான் என்ன கேக்குறேன்னா, ஏன் விஜய் அதிகமா அடிக்கணும்?
ஆ
திமுக அடிக்கிறத விட்டு விஜய் அடிக்கிறதுல என்ன தேவை இருக்கு சீமான்?
அதாவது விஜய் அடிக்கிறதுக்கு என்னென்னாச்சுன்னா, விஜய் வந்து அடிக்கணுங்கிற நோக்கெல்லாம் கிடையாது அவருக்கு. அவர் ஒரு முதல்ல அதாவது சும்மா இருந்தவரை இவர் பேசாமல் இவர் வேலை இவர் பார்த்துட்டு இருந்தார், அவர் வேலை அவர் பார்த்துட்டு இருந்தார். அப்படியே போயிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு சில வார்த்தைகள் தவறாக பேசிட்டார். யார்? விஜய் வந்து தவறாக பேசிட்டார். என்ன தெரியுமா? சும்மா கத்துன உடனே ஒன்றும் எல்லாம் அரசியல் பண்ண முடியாது, வெற்றி பெற முடியாது, ஆ கத்தி பேசின உடனே பே இது பண்ணிட முடியாது, மற்றபடி ஏதோ ஒன்று பண்ணால் அப்படி பண்ணால் இப்படி பண்ணால் சில வார்த்தைகள்லாம் சொன்னார். ஒரு சில வார்த்தைகள்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி மோசமான வார்த்தைகள் பேசினார். அதுக்கு பிறகு தான் அதுக்கு பிறகு தான் வந்து சீமான் என்ன சொல்கிறாருன்னா, அந்த வார்த்தை தம்பி அப்படி மாதிரி பேசாத, நான் உன்னை என்றைக்குமே தம்பியாக தான் நினைக்கிறேன். ஒரு மீட்டிங்கில் தான் பேசினேன், எங்கள் ஒரு பொதுக்கூட்டத்தில், எங்கே தெரியுமா, வடசென்னையில் ஒரு பொதுக்கூட்டம். நான் அன்றைக்கு போயிருந்தேன், ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போயிருந்தேன். அன்றைக்கு தான் பேசினார். பொதுவாக பேசினார். என்னென்னாச்சுன்னா, முதல் வார்த்தை என்ன பேசினார் தெரியுமா? தம்பி ஒன்று தமிழ் தேசிய நீட்டு இரு, என்ன அப்படி இல்லைன்னாச்சுன்னா வேற ஏதாவது ஒரு கொள்கை நீட்டு ஒன்று இரு.
இல்ல நான் என்ன கேக்குறேன்னா, அது விஜயோட பிரச்சனை தானே.
ஆ
மக்கள் பிரச்சனைக்கு திமுக தான் இங்க ஆட்சியில இருக்கு, திமுக தான் அடிக்கணும்.
ஆமாம் ஆமாம்
அது விஜய் விஜய் கொள்கை என்ன வச்சுதான் நமக்கு என்ன, நமக்கு வந்து திமுக ஒழிக்கணும், திமுக திராவிடத்தை ஒழிக்கணும், அதுதான் திராவிடம் ஒழிக்கணும்னு அதுதானே பேசணும் அண்ணன்.
ஆமாம் ஆ திராவிட ஒழிக்கணும்னா திராவிடம் பேசிட்டு தான் இருக்காரு. அது பேசாமலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இவங்க தானே அதிகமாக பேசுகிறாங்க, இவங்களுக்கு பதில் சொல்லணும்ல. இப்போ என்னை பொறுத்தளவு நான் இன்னொரு இன்னொரு கருத்துன்னு சொல்ல தெரியுமா, நாம் வந்து இப்போ விஜயை பற்றி பேசுகிறதே நான் வந்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுமா? நம்ம தான் பேசி பேசி பெரிய ஆள் ஆக்கிட்டு இருக்கோம். இப்போது நம்ம வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் தான் பேசி பேசி இது பெருசு பெரிய ஆளாக்குற மாதிரி எனக்கு தோணுது. அவங்க வேணுமணி வம்பு இழுக்கிறான், பேசிட்டு நீ நம்மளை பேசிட்டே வம்பு இழுக்கிறான். நமக்கு இது தேவையில்லாத மாதிரி எனக்கு தெரியுது. நம்ம நம்ம வேலையை நம்ம பார்க்கணும். நமக்கு என்ன நிறைய வேலைகள் இருக்குது, பணிகள் நமக்கு ஏராளம் இருக்குதுன்னா நாம் தமிழர் கட்சியினருக்கு பணிகள் வந்து ஏராளம் இருக்குது. இன்னும் தேர்தல் வேலை நம்ம பார்க்கணும், மற்ற வேலைகளை பார்க்கணும். அது ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குன்னா அதையே பார்க்கலாம்னு நான் நினைக்கிறேன். எதுக்கு எடுத்தாலும் அவன் வந்து நம்மளை தரக்குறையாக பேசுகிறான் பேசுகிறான், அவனுக்கே பதில் சொல்லிக்கிட்டு அவனே திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு தாவாக்கா தாவாக்கான்றது நமக்கு அவசியம் இல்லாத வார்த்தையாக எனக்கு தெரியுது. நம்ம நாம பெரிய ஆளாக்க கொடுக்குறோம் என்னுடைய கருத்து, என்னுடைய அரசியல் அனுபவப்படி நான் என்ன சொல்ல தெரியுமா? அவன் பேசினானா ஒரு தடவை பேசினா அதோடு விட்டுறலான்னு நான் நினைக்கிறேன். திரும்ப திரும்ப அவன் வேணும், அவன் வம்பெழுப்பான். வம்பெழுக்கிறவன் அதாவது நம்ம சும்மா ஒரு இடத்துல நிற்கிறவன்ட்டு அப்படி ஒரு தடவை உரைச்சிட்டு போனால் நம்ம வந்து அவன்கிட்ட திரும்ப வம்பெழுத்தாச்சுன்னா சண்டை இல்லை அடிக்கணும். அப்படியே பேச வந்து பொறுமையாக கொஞ்சம் கடந்து போயிட்டு இருக்கணும். இவ்வளோ நம்ம கடந்து போகலையா? இரநூறு வழக்கே நம்ம பார்த்தால, இரநூறு வழக்கு, அதாவது ஒரு சின்ன காணொலியில் கூட பேசியிருந்தாங்க ஜெயலலிதா அம்மையார் இருக்கும்போது. சீமான் இன்றைக்கு வந்து தேச விரோத சட்டத்தில் வந்து கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இருக்கும்போது கைது பண்ணும்போது சொல்லியிருந்தாங்க ஜெயலலிதா அம்மையார். எதற்காக என்னாச்சுன்னா, அதாவது எதற்காக என்னாச்சுன்னா என்னது தேச விரோத கொள்கை பேசுகிற மாதிரி பேசியிருக்காங்க. இவரை வந்து இன்னைக்கு வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இதே வார்த்தையை இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய கருணாநிதியும் பேசியிருந்தார். இதை விட அதிகமாயும் பேசியிருந்தார், இதை விட அசிங்கமாலாம் பேசியிருந்தார். அவர் இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு. ஆனால் இவர் இன்றைக்கு உள்ளே இருக்கிறாரு. இதெல்லாம் பேசியிருந்தாங்க இல்லையா? அதெல்லாம் உண்மை தானே? அந்த மாதிரி நம்ம இப்போ கிட்டத்தட்ட இரநூறு வழக்கு மேலே சந்திச்சிட்டாரு. இரநூறு வழக்கு மேலே பார்த்தாச்சு இல்லையா? ஆமாம்.
ஸோ அதனால அடிக்க வேணாம், தவெகவை விமர்சிக்க வேணாம்.
ஆ த விமர்சிக்கிறதுக்கு இல்லைங்க, நமக்கு பதில் சொல்லணும். அந்த பதில் சொல்லுங்க. அதிகமான பத்து பதில் சொல்கிறோட ஒரு பதில் சொல்லிட்டு நம்ம ஒதுங்கி நம்ம வேலையை பார்ப்போம். இதுதான் என்னுடைய கருத்து.
வாழ்த்து.
புரியுதா உங்களுக்கு? ஏன்னா தம்பிமார்கள் வந்து அவங்க சீண்டுறாங்க. நம்ம வந்து அரசியல் பக்குவப்பட்டவங்க. நம்ம வந்து மக்கள் நலன் கருதி தான் நம்ம அரசியல் பண்ணுறோம். நம்ம வந்து ஓட்டுக்காக நம்ம அரசியல் பண்ணலை. புரியுதா? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம முன்னேற்றி வந்துகிட்டு இருக்கோம். அவங்ககிட்ட அப்படி கிடையாது. இன்னைக்கு ஐயாயிரம் கோடி பணம் வச்சிருக்காரு. அது சாதாரண பணம்லாம் சொல்ல முடியாது. அவங்கள வச்சு சா சாதாரண பணம்லாம் சொல்ல முடியாதுல்ல. ஒரு டிக்கெட்டு இரநூறுவா, எவ்வளோ இரநூறுவா இருக்குமா? புதுசாக ரிலீஸ் ஆன ஒரு படம் முந்நூறுரூவா இருக்குமா?
ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், ஆயிரம் ரூபாய், இரநூறு, இரநூறுபா.
அரசு நிர்ணயிச்சது இரநூறுவாயில வைங்களா. இரநூறுவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எனக்கு தெரிஞ்சவங்களே ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிளாக்ல வாங்கியிருக்காங்க, வாங்கி வாங்கியிருக்காங்களா? அப்போ இதெல்லாம் யார் வாங்குறான்னாச்சுன்னா யார்? அவங்க ரசிகர்கள் தான் வாங்குறாங்க. இரநூறுவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாங்கும்போது பத்து மடங்கு. அப்போ பத்து மடங்குன்னா இன்னைக்கு இரநூத்தம்பது கோடி ரூபா அவர் சம்பளம் வாங்குறாருன்னா அப்போ இருபத்தஞ்சு கோடி தான் அவர் வாங்கணும் நியாயமான முறைக்கு. இந்த ப இரநூறுவா டிக்கெட்டு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கிறதுனால தான் ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது கோடி ரூபா அவங்க கொடுக்குறாங்க. கொடுக்குறதுக்கு எல்லாரும் இது பண்ணுறாங்களா? அப்போ அதனால தான் நான் சொல்கிறேன், இது வந்து எல்லாமே வந்து இரநூறுவா டிக்கெட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்கிறனால தான் அவர்கிட்ட பணம் இத்தனை கோடி வாங்குறாரு, இத்தனை கோடி சம்பாதிச்சிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அவர்கிட்ட இன்னைக்கு இன்னைக்கு பொருளாதாரம் இருக்குது, சொத்து பணங்கள்லாம் இருக்குது. அவர் வந்து இப்போ பணத்தில் நீந்திக்கிட்டு இருக்காரு. ஆனால் சாதாரணப்பட்டவனுக்கு தெரியாது இல்லையா? ரசிகனுக்கு தெரியாது இல்லையா? ரசிகன் ஏதோ கூப்பாடு போடுறான், புரியுதா? ஆனால் இது என்ன ஒரு விஷயத்தை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நமக்கு வேலைகள் நிறையா இருக்குது, இதை கடந்து போய்கிட்டு இருக்கணும். இன்றைக்கு விஜய் இன்றைக்கு விஜய் வந்து வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னு கோஷம் போடுவான், புரியுதா? நாம் தமிழர் கட்சி ஒளிகம்மா, சீமான் ஒளிகம்மா. இதே அவன் ரசிகர் என்ன சொல்ல போறான் தெரியுமா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு நீங்க பாருங்க, கண்டிப்பா நாம் தமிழர் கட்சி வாழ்க, சீமான் வாழ்க, விஜய் ஒளிகன்னு அவனே சொல்ல போறான். இது நடக்கும், நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க. ஏன்ட்ட கேளுங்க, நீங்க கண்டிப்பா நடக்கும் இது.
நன்றி.
போதுமா?
ம், ஓகே.